வருகிற ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய நாட்களில் சென்னை கிண்டியில் உள்ள நட்சத்திர விடுதியில் தி ரைஸ் அமைப்பின் சார்பில் நாற்பதற்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து வரும் உலகத் தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாடு குறித்து சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த தி ரைஸ் அமைப்பின் நிறுவனர் ஜெகத் கஸ்பர், இந்த மாநாட்டின் வாயிலாக ஆயிரம் கோடிக்கு மேல் தொழில் வர்த்தகம் நடைபெற வாய்ப்பாக அமையும் என குறிப்பிட்டார். உலகம் முழுவதும் உள்ள தொழிலதிபர்கள், திறனாளர்களை ஒருங்கிணைக்கும் பணியை ரைஸ் அமைப்பு தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாகவும், தொழில் செய்ய ஆர்வம் உள்ளவர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்றும் ஜெகத் கஸ்பர் தெரிவித்தார்.
நாற்பது நாடுகளில் இங்க இருக்கக்கூடிய தொழில் வணிகம் செய்யறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி பண்றவங்க ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு வரணும்னா அது பல லட்சக்கணக்கான செலவு. எந்த செலவும் இல்லாமல் சென்னைக்கு வந்தால் மட்டும் போதும். நாற்பது நாடுகளின் நகரங்களின் தொழில் வணிக தமிழ் ஆளுமைகளோடு ஒரு நல்லுறவை உருவாக்கி கொள்ளலாம், ஏற்றுமதி இறக்குமதி வணிகம் சிறக்க செய்யலாம் என்கின்றது இந்த மாநாட்டினுடைய ஒரு ஒரு தனித்துவம். குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் கோடி அளவுக்காவது தொழில் வணிக பரிமாற்றங்கள் சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர் மத்தியில் நடக்கப் போகிறது எங்களினுடைய ஒரு மதிப்பீடாக இருக்கிறது.